Today special chocolate fudge. ஒரு ட்ரே எடுத்து அதில் அலுமினியம் ஃபாயில் போட்டிருக்கோம். அதை நாலா பக்கம் நல்லா மடித்து விட்டு அதை தயார் பண்ணிவிட்டு ஒரு பீஸ் ஆஃப் பட்டர் வச்சு அதோட பாட்டம் சைட்ஸ் எல்லாம் நல்லா க்ரீஸ் பண்ணி வைக்கிறோம். ரெண்டு டின் மில்க் மேட், நெஸ்லேயோட தான் இங்கே உள்ள பிராண்ட் இது கிடைக்கிறது இது. ஸோ அதுக்கு சாக்லேட் சிப் சாக்லேட் சிப் சின்ன சின்னதாக பட்டன் மாதிரி கிடைக்கும் இல்லையா, அது ஒரு ரெண்டு பாக்கெட் டார்க் சாக்லேட் தான் வச்சுருக்கேன். ஸோ இந்த மில்க் மேடு கண்டென்ஸ்டு மில்க் மாதிரி இருக்கிறதுல ஸ்வீட் அண்ட் அது. ஸோ அது ஒரு ரெண்டு டின்னுக்கு six hundred to six fifty grams இந்த சாக்லேட் சிப். இப்போ ஒரு பாத்திரத்தில் நாலு டம்ளர் தண்ணீர் எடுத்து கொதிக்க வைக்கிறோம். அது சூடாகும் போது ஒரு போர்சிலின் பாத்திரத்தில் இந்த சாக்லேட் சிப் போட்டு அதுலேயே இந்த கண்டென்ஸ்டு மில்க்கை நம்ம ஊற்றுறோம். ரெண்டு டின்னையும் நம்ம அதில் சேர்த்துட்டோம். இப்போ அந்த கொதிக்கிற தண்ணீருக்கு மேலே இந்த பாத்திரத்தை வைக்கணும். அளவோடு அதை கிளறணும், அடி விட்டு கிளறணும். ஆனாக்கா அது இப்படி அப்படி சாஞ்சிடாமல் கேர்ஃபுல்லாக நம்ம அதை பண்ணணும். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா இதோட கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் கூட நீங்கள் பண்ணலாம். பட் அந்த ஹீட்டுக்கு சரியாக அது வர மாதிரி இருக்கணும். அதனால் நம்ம சாக்லேட் தயார் பண்ணுறதுல இந்த ஃபட்ஜு பண்ணுறதுல நம்ம டைரக்ட் ஹீட்டிங் பண்ணலை. அந்த பாத்திரத்தில் இருக்க தண்ணி கொதிக்கிறதுல தான் இது மெல்ட் ஆகுது. இப்போ இது பத்து நிமிஷத்தில் இது தயாராகிடுது. இதை நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி சாக்லேட் கலராக வரும்போது நம்ம அதை எடுத்துடுறோம். அது ஸ்மூத் பேஸ்ட்டாக இருக்கும், செமி சாலிடாக இருக்கும். உடனே நம்ம அதை ட்ரேயில் கொட்டி நல்லா ஃப்ளாட்டாக பண்ணதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், அதை நாலா பக்கமும் ஃப்ளாட்டாக பண்ணி அதை கார்னர்ஸ் எல்லாம் போகிற மாதிரி நம்ம பண்ணிட்டோம். பண்ண இப்போவே அது கொஞ்சம் செட் ஆக ஆரம்பிச்சிரும். ஆனால் நம்ம அதை டூ ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். எக்ஸாக்டாக டைம் பார்த்துட்டு டூ ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறம் நம்ம அதை வந்து சின்ன சின்ன ஸ்கொயராக கட் பண்ணால் சாக்லேட் ஃபட்ஜ் கிடைக்கும். இப்போ நம்ம எடுத்துட்டோம் வெளியில். இப்போ வேர்ட்டிக்கலாக வெட்டியிருக்கேன். இப்போ ஹரிசாண்டலாகவும் வெட்டி ஸ்மால் ஸ்மால் பிளாக்காக எடுத்தாக்கா அருமையான சாக்லேட் ஃபட்ஜ் தயார்.